வெஜ் மீல்ஸ் சாப்பிடும்போது எல்லாமே வந்துட்டு இந்த குழம்பு மட்டும் எக்ஸ்ட்ரா ரெண்டு தடவை கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அதுதான் வத்தல் குழம்பு. அதுவும் மூணு மாதம் வரைக்குமே கெட்டு போகாத மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வத்தல் குழம்பு செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு பத்து வெந்தயம் சேர்த்து வதக்கிட்டு இது கூட வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்குங்க. அது கூடயே வந்துட்டு கால் கப் அளவுக்கு சுண்ட வத்தல், அது கூட பத்து பல் பூண்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இல்லாத பட்சத்தில் நான் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி இது கூடயே சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒன்ஸ் நல்லா வதங்கினதும் ஒன்றரை தக்காளி, தக்காளி கூடயே உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா தக்காளியை சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த குழம்பு செய்கிறது என்னமோ ரொம்ப ஈஸி தாங்க, ஆனால் டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஒன்ஸ் தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. மசாலா கரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடும், கருகாமையும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கோங்க. புளி ஆட் பண்ணதும் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா சுண்டை வத்தல்லையும் வந்துட்டு உப்பு இருக்கும், நம்ம ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். இதை நல்லா மூடி போட்டு எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு திக்காகி வரணும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் டைம் எடுக்கும். நல்லா இந்த மாதிரி கெட்டியானதும் இதோட டேஸ்ட்டை இன்னுமே என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஃபைனலாக கை நிறைய கொத்தமல்லியை கீரையை போட்டு இறக்குனீங்கன்னா அட்டகாசமான வத்தல் குழம்பு ரெடி. ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லா ஆறுனதும் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சு அப்பப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி படாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. இதை நல்லா சுட சுட சாதத்தோட அப்பளம் போட்டு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் ஈஸி ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.